நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு உயிர் இன்னொரு உயிரோட நாக்கா மாறி வாழுது. இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சைமந்தவா எக்ஸிகோங்கிற ஒரு ஒட்டுண்ணி மீனோட செதில் வழியா உள்ள நுழைஞ்சு அதோட நாக்கு பகுதியை கெட்டியமா புடிச்சிட்டு உட்காருது. இந்த ஒட்டுண்ணி மீனோட நாக்குக்கு ரத்த ஓட்டம் போகாத மாதிரி பார்த்துக்குதுங்க. ரத்த ஓட்டம் போகாததுனால அந்த மீனோட நாக்கு ஒரு சில நாட்கள்ல துண்டாகி வெளில போயிருது. ஒரு சில குறிப்புல இந்த ஒட்டுண்ணியே இந்த மீனோட நாக்கை சாப்பிட்டுறதா சொல்றாங்க. நாக்கு துண்டா போனது அந்த மீனுக்கு தெரிய வராது. நாளடைவுல இந்த ஒட்டுண்ணியை அந்த மீன் நாக்கா பயன்படுத்த ஆரம்பிக்குது. மீனுக்கு கிடைக்கிற உணவுப் பொருளையே அந்த ஒட்டுண்ணியும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு நாக்குலேயே உயிர் வாழுது. இந்த காலகட்டத்துல அந்த ஒட்டுண்ணி மட்டும் மீனை விட்டு போயிடுச்சுன்னா மீன் உடனடியா செத்துரும். ஏன்னா அந்த மீன் இந்த ஒட்டுண்ணியை தான் தன்னோட நாக்கா பயன்படுத்துது. இந்த ஒட்டுண்ணி மீனோட வாயில இருந்தபடியே ஆண் பூச்சியோட கலவியில ஈடுபட்டு இனப்பெருக்கம் செய்யுது. பெண் பூச்சி நாக்குல வாழுது, ஆண் பூச்சி எங்க வாழுதுன்னு நீங்க கேட்கலாம். ஆண் பூச்சி எங்க வாழுதுன்னா மீனோட செதில் பகுதியில வாழுதுங்க. இந்த மீன் சாகிற வரைக்கும் அந்த நாக்கை விட்டு இறங்காது இந்த ஒட்டுண்ணி.